Hello friends, welcome to Abisri Cooking Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சப்பாத்தி தோசைக்கு ஏற்ற ஒரு சூப்பரான காம்பினேஷனுங்க வெள்ளை சுண்டல் கிரேவி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிரேவிக்கு சுண்டலை வேக வச்சுக்கலாங்க. அதுக்காக ஊற வச்ச சுண்டலை எடுத்திருக்கேன். கூடவே அது முழுகிற அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து மூடி வச்சு ஒரு 4-5 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது அதுக்கு இடையில் கிரேவிக்கு மசாலா வறுத்துக்கலாங்க. அதுக்காக ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாங்க. இதை வானலில் எண்ணெய் எதுவும் சேர்த்தாமல் அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்தளவுக்கு நைஸாக அரைச்சா கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து அதே மிக்சி ஜாரில் மீடியம் சைஸில் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை ஒன்றா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே 2 துண்டு இஞ்சி சின்னதாக சேர்த்துருக்கேங்க. ஒரு 5-6 பல் போல் பூண்டு அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அடுத்து அதே மிக்சி ஜாரில் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேங்க கட் பண்ணி. இது கூட தண்ணி எதுவும் சேர்த்தாமல் இதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா கரெக்டாக இருக்குங்க. இப்போ இது இருக்கட்டும். அதுக்கடையில் சுண்டலுமே விசில் வந்து ஆஃப் ஆகிடுச்சுங்க. பாருங்கள், சுண்டலுமே நல்லா வெந்து வந்துருச்சுங்க. அடுத்து கிரேவி செஞ்சிடலாம். கிரேவி செய்கிறதுக்கு வானல் அடுப்பில் வச்சுருக்கேங்க. வானல் சூடானதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. அதுலேயே நம்ம வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டு ஒரு மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லாவே போயிடணுங்க. அதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்த்தணும். இப்போ தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு இதையுமே நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்கிட்டே இருக்கும்போது இது கலர் மாதிரி வருங்க. அந்த டைமில் மூடி வச்சுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு திரும்பவும் மூடி வச்சுக்கலாங்க. ஒரு 5 மினிட்ஸ் போல் இந்த மாதிரி இடையில ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க. ஃபைனலாக ஒரு 6-7 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த அளவுக்கு திக்காயிட்டு நல்லா பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சுங்க. பாருங்கள், எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அடுத்து வேக வச்சு வச்சுருக்கிற சுண்டலை அதை தண்ணியோடையே சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு ஆல்ரெடி நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க மசாலா பவுடரையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொதிச்சதுக்கப்புறம் மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டதுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரணுங்க. இடையில அப்பப்போ கலந்து விட்டுக்கலாம். ஒரு 10 to 12 நிமிஷம் கிரேவி நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு திக்காகி செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சுங்க. ஃபைனலாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான சென்னா கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்தி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.